நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. திட்டமாக ஒரு அழகிய முன்மாதிரி, பெஸ்ட் ரோல் லைஃப், வாழ்க்கை ரோல் மாடல், உங்களுக்கு அழகிய ஒரு உதாரணம். நீங்கள் உலகம் எங்கும் தேட வேண்டாம், உங்கள் நபியிடத்திலே இருக்கிறது. தலை முடியிலிருந்து கால் நகம் வரைக்கும் எப்படி வாழ வேண்டும், இப்படிதான் வாழ வேண்டும் என்று சொன்னதோடு மாத்திரமல்லாமல் அது வாழ்ந்து காமித்து சென்ற உத்தம நபி முஹம்மது இடத்திலே அந்த அற்புத வாழ்க்கை ஒளிந்திருக்கிறது. அந்த வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டாலே போதும், நாம் அந்த அடையாளங்களோடு இந்த உலகத்தில் நாம் நிம்மதியாக வாழலாம். நபியின் வரலாறுகளை நாம் புரட்டி பார்ப்பது கிடையாது. நபியை போன்று வாழ வேண்டும் என்ற ஆசை நம் உள்ளத்தில் யாருக்கும் வருவது கிடையாது. சஹாபாக்களுடைய வாழ்க்கையில எத்தனை நிகழ்வுகள். அதிலே ஒரு சஹாபி ஹதரத் முல்லா அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு முஸ்லிமுக்கு சிறந்த அடையாளம் அவன் தலையிலே தொப்பி அணிவது என்றார்கள். சொல்வது ஒரு சஹாபி, ஒரு டீ கடை மாஸ்டர் கிடையாது. அவர்கள் சொல்லுகிறார்கள், இஸ்லாத்துடைய சிறந்த சின்னம் என்று சொன்னால் அது தலையில் அணியக்கூடிய தொப்பி என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள். வரலாறு முழுக்க இந்த தொப்பி சம்பந்தமாக எத்தனையோ ஹதீசுகள் காண கிடக்கின்றன. ஒன்றல்ல ரெண்டல்ல. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தொப்பி அணிவதை நீங்கள் தொடர்ந்து வளமையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். தொப்பி அணியாமல் நீங்கள் உங்கள் வாழ்விலே ஒரு நாளும் இருந்து விடாதீர்கள். தொப்பி அணிவது ஒரு சுன்னத்தான காரியம், ஒரு அழகான காரியம். சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்நாட்களில் தலைப்பாகைக்கு முன்னாடி தொப்பி அணிந்திருப்பார்கள். அந்த தொப்பிக்கு மேல் 5 அடி உயரத்துக்கு ஒரு தலைப்பாகை அவர்கள் கட்டியிருப்பார்கள். வரலாற்று முழுக்க நீங்கள் பார்த்துக் கொண்டே வாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி திருமதியில பதிவானது. ருக்கானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்து தருகிறார்கள், பெருமானாரிடத்தில் நான் போய் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், முஷ்ரிக்குகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் என்ன வித்தியாசம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களுக்கும் நமக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் தலையிலே தொப்பி அணிவது என்று சொன்னார்கள். தொப்பி அணிவது ஃபர்ல் என்று பெருமானார் சொல்லவில்லை, வித்தியாசத்தை சொன்னார்கள். அணிந்து கொண்டால் நீங்கள் முஸ்லிம்கள் என்று தெரிவீர்கள், அவ்வளவுதான். அணியலன்னா பெரிய குற்றம், நரகம் அப்படின்னா ரசூலுல்லாஹ் வன்மையா எச்சரிக்கிறார். தொப்பி அணிவதே ஒரு சுன்னத்தாக எம்பெருமானார் இந்த மண்ணுக்கு வழிமுறையாக காட்டி தருகிறார்கள். அதில் என்ன ஒரு நஷ்டமும் வந்துடாது இந்த உம்மத்திற்கு. அதே சஹாபாக்கள் வாழ்நாள் முழுக்க தங்களுடைய காலங்களிலே தலையிலே எப்பொழுதும் தொப்பி அணிந்தவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். சஹாபாக்களிலே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், நான் தலையிலே தலைப்பாகை அணிந்திருப்பேன், நான் தொழுகிற சஜிதா செய்கின்ற பொழுது என் நெற்றி அந்த தொப்பியின் மீது படும் என்று குறிப்பிட்டார்கள்.
நிறைய பேர் தொழுகிறாங்க, தலையில தொப்பி இல்லாம தொழுகிறாங்க. கேட்டா ஹரம் ஷரீஃப்ல இமாம் தொழுகிறாங்க, அவங்க தொழுகிறாங்க, இவங்க தொழுகிறாங்க. முதல்ல சட்டத்துக்கு சரியத் சட்டத்துக்குள்ள வாங்க. நீங்க தொழுகும் பொழுது உங்க தலையில நெற்றியில முட்டி உங்க முடி உங்களுடைய சைதா பெரும் இடத்துல பட்டுடுச்சுன்னா தொழுகையே அது ஜாயிஸ் இல்லாம போயிடும். முடிந்த வரைக்கும் தலையுடைய முடி சைதா செய்யக்கூடிய இடத்தில் படாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் தொப்பி அணிய சொல்லுகிறார்கள். இப்படி வரலாற்று முழுக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி, சஹாபாக்களும் சரி, தலையில தொப்பி அணியக்கூடிய சஹாபாக்களாக இருந்தார்கள். மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட போது பெருமானார் பல ஆயிரம் சஹாபாக்களோடு மக்காவிலே நுழைகின்ற பொழுது ஹதீஸ்ல வருகிறது, நபிகள் நாயகம் கருப்பு தலப்பாகை தலையில அணிந்திருந்தார் என்பதாக ஹதீஸ்ல வருகிறது. கருப்பு தலப்பாகை. பெருமானாரிடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்டார், யார் ரசூலுல்லாஹ், இஹ்ராமுடைய நிலையிலே நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் உம்ரா ஹஜ் காலங்களில்? நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீங்கள் முழு சட்டையோ அரக்கை சட்டையோ அல்லது வேஷ்டியோ மேலாடையோ கீழாடையோ அல்லது காலுறைகளோ இவை எதையும் நீங்கள் அணிந்து கொள்ளக்கூடாது. இஹ்ராமுடைய ஆடைகளில் ரெண்டு ஆடை, மேல ஒரு ஆடை கீழாடை, ரெண்டும் தைக்கப்படாத ஆடை, தலை திறந்திருக்க வேண்டும். இதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் முடிச்சுட்டாங்க. இதுல என்ன ஒரு விஷயம் அடங்கி இருக்குன்னா, இஹ்ராம் ஹஜ்ஜுடைய காலங்களில் நீங்கள் இப்படி இருக்க வேண்டும் சொல்லாமல் சொல்கிறார்கள். ஹஜ் உம்ரா அல்லாத காலங்களில் நீங்கள் இஸ்லாமிய அடையாள சின்னங்களோடு வலம் வர வேண்டும், வாழ வேண்டும் என்று பெருமானார் குறிப்பிடுகிறார்கள். உம்ராவுடைய காலத்தில் தான் தலையில தொப்பி அணிவதற்கு ஜாயிஸ் இல்லை. உம்ரா அல்லாத காலங்கள், ஹஜ் அல்லாத காலங்களில் ஒரு இஸ்லாமியர் எந்த டிபார்ட்மெண்ட் வேணா இருக்கட்டும், ஏன் தொப்பி போட்டு போனா என்ன, யார் என்ன சொல்ல போறா, நாம செயல்படுத்தல, அதனால அரசாங்கத்துல அது அவங்களுக்கு திடீர்னு ஒரு